தெளிவான ஸ்டேட்மெண்ட். இந்த போர் நாங்கள் செய்யவில்லை, எங்கள் மீது திணிக்கப்பட்டது. இரண்டாவது செய்தி, இந்த போரில் ஒருபோதும் யாரிடமும் நாங்கள் சரணடைய மாட்டோம். அவர் கடைசியா சொன்ன செய்தி ரொம்ப முக்கியமானது. எங்களை மிரட்டுபவர்கள் ஈரானுடைய வரலாறு தெரியாதவர்கள். உண்மைதான், ஈரானுடைய வரலாறு பல்லாயிரம் ஆண்டு கால வரலாறு. அவர்கள் யுத்தங்களை சந்தித்தவர்கள், வாழ்முனையிலே போராடியவர்கள். உங்களுக்கு தெரியுமா, கடைசியாக இறந்து போன கொமேனி, இதுக்கு முன்னால ரூஹுல்லா ஆயத்துல்லா கொமேனி 1989 இறந்தவர். ஈரானுடைய பல்லாயிரம் ஆண்டு கால ஆட்சியாளர்கள் அவர் ஒருத்தர் தான் பாயில படுத்து கட்டில படுத்து இயற்கையாக மரணம் எய்தியிருக்கிறார். மீதி அத்தனை ஆட்சியாளர்களும் போரின் போது வீரமரணம் அடைந்தவர்கள். சாவெல்லாம் பெரிதல்ல. நாங்கள் உங்கள் நாட்டின் உச்சபட்ச தலைவரை நாங்கள் கொல்லுவோம்னா, சுப்ரீம் லீடரை கொல்லுவோம்னா உடனே அவர் பயந்து போய் விடுவார் என்பதற்கு நாளாந்திர நாடு அல்ல ஈரான். அவர்களுடைய வரலாறு முழுக்க அப்படித்தான் இருக்கிறது. துணிந்து போராடுவார்கள். சொல்ல போனால் அப்படி கொல்லப்படுவதை வீர மரணமாக, அடக்குமுறைக்கு எதிராக போரிட்ட போது தான் கொல்லப்பட்டோம் என்பதை பெருமைக்குரிய மரணமாக எடுத்துக் கொள்ளுகிற அந்த மண்ணை பார்த்து உங்கள் தலைவரை கொல்லுவோம் என்பது ரொம்ப அற்பத்தனமான பூச்சாண்டித்தனமான வார்த்தை.